வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆத்திச்சூடி கற்றுக்க போகிறோம். ஆத்திச்சூடிங்கிறது சங்ககால புலவரான ஔவையார் எழுதின பாடல். கற்றுக்கலாமா? அறம் செய்ய விரும்பு. அறம் செய்ய விரும்பு. அறம் அப்படின்னா நல்ல காரியங்கள். உடம்பு சரியில்லாதவங்க, அடிப்பட்டவங்களுக்கு உதவுறது, மரம் நடுறது, தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துறது, பெரியவங்களுக்கு உதவுறது, இது எல்லாமே நல்ல காரியங்கள். நம்ம எப்பவுமே நல்ல காரியங்களை செய்யணும். அதுதான் அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். சினம்னா கோபம். கோபம் சீக்கிரமாக தணிஞ்சிடும். அதனால யார்கிட்டையும் கோபமாக பேசக்கூடாது. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். இயல்வது கரவேல்னா நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு கண்டிப்பாக செய்யணும். வீட்டில் அப்பா அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிக்கு, அண்ணன் அக்கா, தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் உதவி செய்யலாம். இயல்வது கரவேல். ஈவது விலக்கேல். ஈவது விலக்கேல் அப்படின்னா ஒருத்தங்க மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறத நம்ம ஒரு நாளும் தடை செய்யக்கூடாது. ஈவது விலக்கேல். உடையது விளம்பேல். உடையது விளம்பேல் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை பற்றி, நம்ம திறமைகளை பற்றி மற்றவங்க கிட்ட பெருமை பேசக்கூடாது. அப்படி நம்ம பண்ணும்போது அந்த பொருட்கள் மேலே அவங்களுக்கு ஆசை வரலாம், பொறாமைப்படலாம், அல்லது தங்கக்கிட்ட அந்த பொருள் இல்லையேன்னு நினச்சி அவங்க வருத்தம் கூட படலாம். அதனால் உடையது விளம்பேல்.
ஊக்கமது கைவிடேல். ஊக்கமது கைவிடேல் அப்படின்னா முயற்சியை ஒரு நாளும் கைவிடக்கூடாது. எந்த ஒரு காரியத்தையும் திரும்ப திரும்ப முயற்சி செய்யும்போது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஊக்கமது கைவிடேல். எண் எழுத்து இகழேல். எண் எழுத்து இகழேல் அப்படின்னா எண்களும் எழுத்துக்களும் நம்ம அறிவு வளர்ச்சிக்கு அடிப்படையான தேவை. அதனால் எண்களையும் எழுத்துக்களையும் கவனமாக கற்றுக்கணும். எண் எழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஏற்பது இகழ்ச்சி அப்படின்னா தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்கிறது இழிவான செயல். முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தேவையான விஷயங்களை நாமவே செஞ்சுக்கணும். ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஐயமிட்டு உண் அப்படின்னா சாப்பாடை மற்றவங்களோட பகிர்ந்து சாப்பிடணும். சாப்பிடும்போது வேற எந்த எண்ணமும் இல்லாமல் சாப்பாடில் கவனம் செலுத்தி சாப்பிடணும். ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. மற்றவங்களை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு எல்லார் கூடயும் சேர்ந்து வாழணும், சேர்ந்து விளையாடணும். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். கல்வி கற்பதை எப்போதும் நிறுத்தவே கூடாது. வாழ்க்கையில் எப்பவுமே புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கணும். ஓதுவது ஒழியேல். ஔவியம் பேசேல். அதிகமாக மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடாது. மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்மளோட தப்பை சரி பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்காம போயிடும். அதனால் ஔவியம் பேசேல்.
அக்கம் சுருக்கேல். பொருட்களை அளந்து கொடுக்கும்போது அளவீடுகளை ஒரு நாளும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அக்கம் சுருக்கேல். மறுபடியும் சொல்லலாமா? அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்.
ஆறுவது சினம்.
இயல்வது கரவேல்.
இயல்வது கரவே.
ஈவது விளக்கேல்.
ஈவது விளக்கே.
உடையது விளம்பேல்.
உடையது விளம்பே.
ஊக்கமது கைவிடேல்.
ஊக்கமது கைவிடேல்.
எண் எழுத்து இகழேல்.
எண் எழுத்து இகழேல்.
ஏற்பது இகழ்ச்சி.
ஏற்பது இகழ்ச்சி.
ஐயமிட்டு உண்.
ஐயமிட்டு உண்.
ஒப்புரவு ஒழுகு.
ஒப்புரவு ஒழுகு.
ஓதுவது ஒழியேல்.
ஓதுவது ஒழியேல்.
ஔவியம் பேசேல்.
ஔவியம் பேசேல்.
அக்கம் சுருக்கேல்.
அக்கம் சுருக்கேல்.
ஒரு ஆத்திச்சூடி பாட்டு கத்துக்கலாமா? லல்லல்லா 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 லாலா. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். லல்லல்லா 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 லாலா. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் எண் எழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழியேல் ஔவியம் பேசேல் அக்கம் சுருக்கேல். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். நீங்களும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.